ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வந்து நம்ம கார்த்தி வந்து ரொம்பவே தீவிரமாக சிலை சிலையை யார் திருநாங்கன்னு சொல்லி இறங்கிட்டார். அது மட்டும் இல்லாமல் வந்து சாமுண்டீஸ்வரி அத்தையை வந்து எப்படியும் காப்பாற்றி ஆகணும். சாமுண்டீஸ்வரி அத்தை வந்து இப்படிலாம் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சாமுண்டீஸ்வரி அத்தை வந்து இப்படிலாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி கார்த்திக் முழுசாக நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இதை யார் எடுத்ததுன்னு சொல்லி ரேவதி வந்து சொல்லிடுறாங்க. இது மாதிரி வந்து சிலையை வந்து அந்த சாமி சிலையை வந்து மாற்ற போகிறாங்களாமா ராஜா. இது மாதிரி வந்து இப்போ தான் வந்து சந்திரகலாவுக்கு ஃபோன் வந்துச்சு. நான் தான் சிவனாண்டி பேசுகிறேன், நான் தான் கேட்டேன்னு சொல்லும்போது என்ன ரேவதி சொல்கிறேன்னு கேட்குறாங்க. ஆமாம் கார்த்திக், ஆமாம் ராஜா, இது மாதிரி வந்து சிலையை வந்து கடத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு பெரிய பாட்டிட்டு இந்த சிலை மாட்ட போகுது, இந்த சிலை மாட்டுச்சுன்னா இந்த சிலை வந்து இப்போ வெளிநாடு போயிருன்னு சொல்லிட்டு கார்த்தி ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கார்த்திக் சரி ரேவதி, நீ ஏதாவது கிடைச்சா குழு கிடைச்சா பாரு, நான் போய் வந்து அங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கே போய் பார்க்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து கார்த்திக் யோசிக்கிறாரு, ஏதோ வந்து ஏதோ ஒரு கலரில் கார் நின்றுச்சுன்னு சொல்லி பார்க்கும், பிளாக் கலரில் வந்து ஓரமாக ஒரு கார் நின்றுச்சு, அப்போனா அந்த காரில் தான் வந்து கடத்தியிருப்பாங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, அப்போனா அந்த காரில் தான் வந்து சிலையை கடத்தியிருப்பாங்கன்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க. யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் வந்து கண்டிப்பாக இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரொம்பவே. அப்படின்னு பார்த்தா வந்து போலீஸ்லாம் ஒரு ரொம்ப துணையாக போய் வந்து போலீஸோடையெல்லாம் போய் வந்து இது மாதிரி வந்து சிலையை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி ரொம்பவே தீவிரமாக இறங்கிட்டாங்க. எந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கண்டிப்பாக வந்து குழிக்குள்ளே இறங்கி ஆகணும், அப்படி இறங்கலைன்னா வந்து இந்த ஊர் பஞ்சாயத்துலேருந்து உங்களை தள்ளி வச்சிருவோம் அப்படி இப்படிலாம் சொல்லி அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்லாம் சொல்லுவாங்க. எதுக்குமே அசராத நம்ம சாமுண்டீஸ்வரி, நான் தான் சிலையை திருடவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறோம், அப்புறம் எதுக்கு நான் இதெல்லாம் பண்ணணும், நான் பண்ண முடியாதுன்னா பண்ண முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே வீராப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாட்டி சொல்லுவாங்க, என் மருமகளுக்கு பற்றி நான் கூட பண்ணுறேன் அந்த விரதத்தை, நான் கூட வந்து இந்த குழிக்குள்ள இருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் முடியாது பாட்டி, அவங்கவுங்க யார் சிலையை திருடினாங்களோ அவங்க தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. திருப்பி சாமுண்டீஸ்வரி என்ன சொல்லுவாங்க, நான் தான் சிலையை எடுக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன், நான் எதுக்கு இந்த சிலையை போய் எடுக்க போகிறேன், நான் தான் சாமி பக்தியாச்சு, நான் எதுக்கு இந்த சிலையை எடுக்க போகிறேன்னு சொல்லி ரொம்பவே வந்து பஞ்சாயத்தில் பேசுகிறாங்க. யாருமே பஞ்சாயத்தில் பேசுகிற காது கொடுத்து வாங்கி யாருமே இதை பற்றி யோசிக்கல. கார்த்தி ஒரு பக்கம் வந்து சிலையை தேடி ரொம்பவே அலையிறாங்க. சிலை வந்து கைமாறிக்கிட்டே இருக்கு. அதாவது வந்து கார்த்தி வந்து இப்படி தேடுறாருன்னு சொல்லி வந்து சந்திரகலா வந்து ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் வந்து இன்னும் காரில் வந்து கொண்டு வரது ரொம்ப கஷ்டம், ஒரு ஆட்டோவில் வந்து மாற்றிக்கலாம், ஆட்டோவில் வந்து மாற்றிடுறாங்க. இதை பார்க்காத கார்த்தி வந்து கார் கார் மட்டும்தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க, ஆட்டோவில் பார்க்கல. அப்போ கார்த்திக்கு ஒரு டவுட் வருது, எப்படா வந்து சிலை மிஸ் ஆகும், எங்கடா மிஸ் ஆகிருக்கும், யாரை வந்து கடத்திருப்பாங்கன்னு சொல்லி ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிலையும் ஒரு பக்கம் வந்து ஒரு வழியாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி எங்கள் அத்தை எப்பயுமே திருட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை மாதிரி யாருமே வந்து இருக்க முடியாது, எங்கள் அத்தை வந்து சிலையை திருடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது, இதுதான் இவங்க தான் வந்து சிலையை திருடாங்கன்னு சொல்லி நான் ஆதாரத்தோடு நிரூபிச்சிட்டேன்னு சொல்லி கார்த்தி சொல்ல போகிறாரு. இன்னும் வந்து ச காளியம்மா இப்போ முத்துவேலு சிவராண்டி எல்லாமே வந்து வசமாக மாட்டிக்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான எபிசோடாக வரப்போகுது. ஆனால் வந்து மெயின் விஷயம் என்னென்னா வந்து கார்த்தியை பற்றி விஷயம் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வரப்போகுது. அப்படி தெரிய வரும்போது வந்து சாமுண்டீஸ்வரி என்ன செய்ய போகிறாங்க, இந்த குடும்பத்தில் வந்து கார்த்தியை வந்து வெளியே ஏற்ற போகிறாங்களா, இல்லை வந்து கார்த்தி செஞ்ச நல்லதெல்லாம் வந்து யோசிக்க போகிறாங்களா? இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.